ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ராஜி பற்றின உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயம் வீட்டில் தெரிஞ்சதுமே அது நல்லா பூதாகரமாக வந்து வெடிச்சிடுச்சு. கதிரை நல்லா பிடிச்சி திட்டி விடுறாரு. என்ன நினச்சிட்ருக்க உன் மனசில்? நான் அன்றைக்கே சொன்னேன்ல இந்த டியூஷன் இதெல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு, ஆனால் உன் இஷ்டத்துக்கு நீ வந்து முடிவெடுத்திருக்க. இப்போ அதனால் வந்து அசிங்கப்பட்டது யார்? எங்கள் அப்பா தானே. இதை பற்றியெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா? நான் தான் வந்து உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்கிறல்ல, அதுக்கப்புறமும் என்ன நீ நீ பாட்டிக்கு தனியாக சம்பாதிக்கிறதுக்கு நீயாவே வந்து ஒரு முடிவெடுத்து போயிருக்கன்னா உனக்கு எவ்வளோ ஒரு திமிரு வேணும்? இப்போ எங்கள் அப்பா வந்து அசிங்கப்பட்டாரே, அதுக்கு வந்து இப்போ நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம வந்து பேசுகிறாங்க. உன்னை வந்து ராஜி சொல்கிறாங்க, இல்லை எனக்காக நீ வந்து நைட்டு பகலாக வந்து வேலைக்கு போகிற, எப்படியாவது உனக்கு வந்து நான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு சொன்னவும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் திட்டுறாரு. இதோ பாரு, எங்கள் அப்பா வந்து எனக்கு காசு கொடுக்குறாரு கொடுக்கல, அது வந்து எங்கள் பிரச்சனை. கடைக்கு வான்னு சொல்லுவார், வேணான்னு சொல்லுவார், அது எங்கள் பிரச்சனை. என்னை திட்டுவார், அடிப்பார், நாளைக்கே அது வந்து நானும் அவரும் சேர்ந்துப்போம். அப்பா மகனுக்குள்ளார நடக்கிற விஷயத்தில் நீ எதுக்கு வந்து தலையிடுற? அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு எனக்காக தான் கஷ்டப்படுற எனக்காக தான் கஷ்டப்படுற நீ எதுக்கு சொல்லிட்டு இருக்க? நான் விரும்பி தானே வேலை செஞ்சுட்ருக்கேன், உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறேன், அதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டுறாங்க. கோமதியும் நல்லா பிடிச்சி திட்டி விடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய முடிவை வீட்டில் யாருக்குமே தெரியாமல் நீ வந்து எடுத்திருப்ப, இது இதான் நடக்க போகுது, இந்த மாதிரி நீ வேலைக்கு போனால் இந்த மாதிரி பேச்செல்லாம் தான் வரும்னு சொல்லிட்டு தானே இந்த மனுஷன் வந்து உன்னை வேலைக்கே போவேணான்னு சொல்லி சொன்னார். அப்படி இருந்தும் அத்தை அத்தைன்னு சுற்றி சுற்றி வருவியே, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீ எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் வந்து திட்ட ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து சப்போர்ட்டுக்கு வராங்க. அவன் முதல்லையே சொல்லியிருந்தா மட்டும் என்ன ஆயிருக்கும், வேணான்னு தானே சொன்னீங்க, அவள் தான் முதல்லே வந்து கேட்டால டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வேணான்னு தானே சொன்னீங்க, அதனால தான் வந்து அவள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ பாரு மீனா, அந்த பிள்ளைய வந்து வேலைக்கு போக வேணான்ல இங்கே யாருமே வந்து சொல்லலைப்பா, முதல்ல படித்து முடிக்கட்டும்னு தான் நாங்கள் வந்து சொன்னோம். இப்போ எதுக்கு வேலைக்கு போய் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வேலைக்கு போக வேணான்னு சொல்லி சொன்னேன் டியூஷன் எடுக்கிறதுக்கே. அதை மீறியும் இப்போ வந்து இப்படி ஒரு வேலை இந்த பொண்ணு வந்து செஞ்சுருக்கு, அதுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே கோமதி வந்து திட்டுறாங்க, ஏ என்னடி நினச்சிட்ருக்க, இப்போ எதுக்கு நீ வந்து அவளுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க மாமா, எல்லாரும் வந்து அவங்கவுங்க இடத்துலேருந்து யோசிக்கிறீங்க, ராஜி இடத்துலேருந்து யாருமே வந்து யோசிக்கலல்ல. புருஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக தானே அவள் வந்து வேலைக்கு போனா. அவள் வேலைக்கு உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போனாலே சொல்லாமல் போனாலே ஒழிய ஆனால் அதை நினச்சி அவள் வந்து டெய்லி எவ்வளோ பயந்துட்டு இருந்தான்னு எனக்கு தான் தெரியும். டெய்லி வந்து என்கிட்ட சொல்லுவா இந்த மாதிரி மறைச்சிட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உளறிடுறாங்க. உடனே கோமதி வந்து ஏ ஏ இரு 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 அப்படின்னா அவள் வந்து டியூஷனுக்கு எடுக்க போனது உனக்கு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே செந்திலுக்குமே ஷாக் ஆகிடுது. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை மீனாக்கா வந்து ஏதோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்னதும், ஏய் உண்மையை சொல்லு மீனா, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து எனக்கு தெரியும், அந்த டியூஷனுக்கு வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணதே நான் தான், ஏன் மூலமாக தான் அவள் வந்து அந்த டியூஷனே எடுக்க போனா அப்படின்னதும் உடனே பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. தெரியும்பா, இந்த வீட்டில் வந்து உன் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறது நீ மட்டும்தான், இப்போ நீ தான் வந்து அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண வச்சிருக்கியா, இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது அது பின்னாடி இருக்கும்னு நான் வந்து நினச்சேன், அதே தான் நடந்திருக்கு. நான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒன்று வந்து சொல்லிக்கிறேன், இந்த வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கௌரவம் இருக்குது, இந்த வீடு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வகுத்து வச்சிருக்கேன், அதை மீறி யாராவது நடந்துக்கிற மாதிரி இருந்தால் இப்பயே அவங்கள உங்கள் விருப்பத்துக்கு தான் நடந்துப்பீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் தாராளமாக அவங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. செந்திலும் நல்லா பிடிச்சி திட்டி விடுறாரு மீனாவை. ஏ மீனா, என்ன நீ சொல்லிட்டு இருக்க? அன்னைக்கே அப்பா வந்து அவ்வளோ தூரம் வந்து ராஜி வந்து டியூஷன் எடுக்க வேணாம்னு சொன்னதுக்கு காரணத்தையும் சொல்லி தானே சொன்னாங்க. அப்படி இருந்தும் நீ வந்து அந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணிருக்கன்னா இப்போ வந்து தெருவில் நின்று எங்கள் அப்பா வந்து அசிங்கப்பட்டார்ல, அவமானப்பட்டார்ல, என்னென்ன வார்த்தை அந்த வீட்டை வீட்டிலேருந்து பேசினாங்க, அது எல்லாத்தையும் வந்து எங்கள் அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கணும்னு என்ன தலையெழுத்தா? எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு முடிவை வந்து நீ எடுத்துட்டு என்கிட்ட கூட நீ வந்து சொல்லாமல் இருந்திருப்ப. அப்பா என்னை வந்து மன்னிச்சிடுங்கப்பா, மீனா சார்பில் நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்றாங்க. உடனே கோமதிக்கு செம கோவம் வந்துடுது. ஏண்டி ரெண்டு பேருக்கும் நான் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் பாவம்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ தூரம் நினச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்கீங்கல்ல, பாவம் இந்த மனுஷன் எப்படி தலை குனிஞ்சு நின்னாரு, இதெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஏ ராஜி, உங்கள் அப்பாலாம் எப்படி பேசுவாங்கன்னு உனக்கு வந்து தெரியாதா? எல்லாமே தெரிஞ்சு நீ இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிருக்கியே, உனக்கு எவ்வளோ தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாண்டியன் வந்து ரொம்ப அப்படியே உடஞ்சி போயிடுறாரு. ஒரு மாதிரி அவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த ஊருக்கு வந்தப்போ எனக்குன்னு யாரும் கிடையாது, கையில் வந்து நயா பைசா காசு கிடையாது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு இடத்த வேலை பார்த்து அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல முன்னேறினேன். கோமதி வந்து கடைக்கு வரேன்னு சொன்னால் கூட நான் வந்து வேணான்னு சொல்லுவேன், ஏன்னா இந்த குடும்பத்தோட கஷ்டம் என்னோட போகட்டும்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். அப்படி பார்த்து பார்த்து நான் உருவாக்குனது தான் இந்த குடும்பம். யாரோட நகைக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டு நான் எப்போவுமே இல்லை. இந்த பார் ராஜி, நீ வந்து பணம் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்லாம் நான் எப்போவுமே வந்து நினச்சது கிடையாது. நான் ஒருத்தனே போதும் இந்த குடும்பத்தை வந்து காப்பாத்துறதுக்கு, அப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் நான் நினச்சிட்டு இருக்கேன். அதோ பாரு கோமதி, நாளைக்கு காலையில் முதல்ல பேங்க்ல போய் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் வந்து நீ கொடுக்குற, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு நியதி இருக்குது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சிட்டு இருக்கேன். அப்போ தான் இந்த குடும்பம் வந்து கட்டுக்கோப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட்டுட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க நடப்பீங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி தாராளமாக அவங்கவுங்க வெளியில் போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் சொல்லிட்டு அவர் வந்து எழுந்து போயிடுறாரு. கோமதியும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சிட்டு போயிடுறாங்க.
செந்தில் வந்து பயங்கர கோவமாக இருக்காரு மீனா மேலே. அண்ட் எவ்வளோ தூரம் வந்து அப்பாவுக்கு நே எதிராக எதுவும் பண்ணாதுன்னு சொல்லியும் இப்போ மீனா வந்து இப்படி சப்போர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்ற கோவம் வந்து செந்திலுக்கு. ராஜி வந்து என்னடா நம்மளால் வந்து மீனா கத்திட்டு வாங்குறாங்களேன்னு அவங்களுக்கு வந்து இருக்கு. ஆனால் கதிருக்கு வந்து இப்போ ராஜி மேலே செம கோவம் வந்துருச்சு. என்னதான் அவங்க அப்பா மேலே அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் இப்போ அவர் சொன்ன மாதிரி அது அப்பா பையன் பிரச்சனை. இப்போ இந்த மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து எல்லார் முன்னாலேயும் அசிங்கப்பட்டது வந்து கதிருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால பயங்கர கோவத்தில் வந்து இருக்காங்க. இங்கே இந்த இப்போ வந்து மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இந்த வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. கோமதி வந்து இப்போ மீனா மேலேயும் சரி ராஜி மேலேயும் சரி செம கடுப்பில் வந்து இருக்காங்க. இந்த பிள்ளைங்க பாரு நம்ம கூடயே இருந்துட்டு நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கு. டியூஷன் விஷயமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து எவ்வளவோ தூரம் ராஜி கிட்ட சொல்லி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களும் வந்து கேட்கவே இல்லை. இந்த நகை விஷயத்துலையும் வந்து இந்த நகையை கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி தான் பாண்டியன் வந்து முதலே சொன்னாங்க. ராஜி கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கோமதி வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை வந்து கொண்டு வந்துருச்சு. இப்போ பழனியுமே வந்து ஏமா இப்படியெல்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி தான் பழனிக்குமே இருக்குது. அந்த குடும்பத்தில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குமாருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுது. நீங்கள் ஏன் உடனே எனக்கு ஃபோன் பண்ணல, நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தா நான் உடனே வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பேன்ல அப்படின்னு சொன்னதும் உடனே அப்பத்தா திட்டுறாங்க. ஏன்டா நீ வந்து எரியிற நெருப்பில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றவா, இதை பாருங்க அந்த வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு ஆய் ஆயிடுச்சு ராஜி. இப்போ வந்து அவளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டீங்கல்ல, அவள் வந்து டியூஷனுக்கு போனால் என்ன, என்ன பண்ணா என்ன, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க, ராஜியோட அம்மா வந்து வடிவு வந்து சொல்கிறாங்க, உங்களை மாதிரிலாம் வந்து பொண்ணு தப் சரியாக ஏதாவது பண்ணால் தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறதும் அவள் ஏதாவது தப்பு பண்ணால் வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுக்கி விடுறதெல்லாம் எந்த ஒரு அம்மாவாலையும் முடியாது. ஏன் நீங்கள் கூட தான் அன்றைக்கி வந்து கோவத்தில் வந்து உங்கள் தம்பி வந்து அத்தையை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாரு, அதுக்காக வந்து அத்தை என்னை கோச்சிட்டு அப்படியே வா விட்டுட்டாங்க, இப்பயும் நீங்களாம் வேணும்னு சொல்லிட்டு உங்களால் மன்னிச்சிட்டு இல்லையா, அதுதான் ஒரு அம்மாவோட குணம். பசங்க வந்து தப்பே பண்ணாலும் பசங்களுக்காக வந்து நிற்கிறது தான் அம்மாவோட குணம். என் பொண்ணு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாரியுமே சொல்கிறாங்க, இப்போ என்ன நீங்கள்லாம் வந்து பெரிய பெரிய கோட்டையாக கட்டி வச்சிட்டீங்க, அதை என்னமோ நாங்கள் இடித்த மாதிரி இப்படியெல்லாம் திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்திவேல் வந்து மாறி அடக்குறாங்க, என்ன மூணு பேரும் ஒன்றா ஒரே மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, மூணு பேரும் பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்துவேல் சொல்கிறாங்க, யாராவது வந்து இனி அந்த குடும்பத்தோட ஒட்டணும் உருவாடணும்னு நினச்சிங்கன்னா நடக்கிறதே வேற, பொண்டாட்டினும் பார்க்க மாட்டேன் யாருன்னு பார்க்க மாட்டேன், வெட்டி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. என்ன இவங்க எப்படி காட்டு மிராண்டித்தனமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பத்தா வடிவு அப்புறம் மாறி மூணு பேரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.